Hi guys, welcome to the video. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா Airtel ஏர் ஃபைபரோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். பொதுவாக ஃபைபர் அப்படின்னாலே வந்து ஒயர்டில் தான் வரும். ஆனால் ஏர் ஃபைபர்ன்றது இப்போ புதுசாக வந்திருக்க டெக்னாலஜி. ஜியோ அண்ட் ஏர்டெல்லில் வந்து ஏர் ஃபைபர் இருக்குது. நம்ம இன்னைக்கு வீடியோவில் வந்து இந்த ஏர் ஃபைபரை தான் வந்து எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். நான் அதை ஒரு டூ மந்த்ஸாக யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, உங்கள் ஏரியாவில் ஆப்டிக்கல் ஃபைபர் இருக்குது, அதாவது ஒயர்டு ஃபைபர் இருக்குது அப்படின்னா அதை சூஸ் பண்ணுங்க. அது இருந்தும் ஏர் ஃபைபர் இருந்துச்சுன்னா சூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா என்றைக்குமே ஆப்டிக்கல் ஃபைபர் தான் வந்து பெட்டரு. அப்புறம் ஏன்டா நீ மட்டும் வந்து ஏர் ஃபைபர் சூஸ் பண்ணீங்கன்னு கேட்டிங்கன்னா, எங்கள் ஏரியாவில் வந்து வெறும் ஏர் ஃபைபர் மட்டும்தான் அவைலபிள். பிஎஸ்என்எல்ல மட்டும்தான் ஆப்டிக்கல் ஃபைபர் இருக்குது. பட் அதில் வந்து ஃபீச்சர்ஸு அப்புறம் மற்ற எல்லாமே ரொம்ப கம்மி. ஸோ அதனால தான் வேறு வழி இல்லாமல் Airtel air fiber choose பண்ண வேண்டியதாக போயிடுச்சு. ஸோ இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சரி, இப்படி வெட்டியாக பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கு இதெல்லாம் ஓப்பன் பண்ணி காமியன்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் பதில் என்னன்னா,
அதுல ஒண்ணும் இல்ல, கீழே போட்டுரு.
ஆமாம், ஏன்னா எல்லாமே ஏற்கனவே செட் பண்ணி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதனால் இதெல்லாம் வெறும் எம்டி பாக்ஸ் தான். நான் கீழே எப்படி செட்டப் பண்ணியிருக்கேன் அப்படின்றத வீடியோவில் பின்னாடி காமிக்கிறேன். சரி, இதில் என்னென்னலாம் வரும்னு சிம்பிளாக கேட்டால், ஒரு ரவுட்டரு, ஒரு ஐபிடிவி செட்டப் பாக்ஸு, அப்புறம் வந்து ஒரு ரிசீவர் வரும், அவுட்டோர் யூனிட். இது மூணு தான் இதோட வர்றது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே நான் பேக்கேஜ் எல்லாம் வந்து ஸ்க்ரீனில் வந்து போடுறேன் பாருங்கள். சரி, பேசிக்காக ஃபஸ்ட்டு எக்ஸ்பிளைன் பண்ணணும்னா, ஒய்ஃபைக்கும் நம்ம மொபைலில் ரீசார்ஜ் பண்ணுறதுக்கும் என்ன வித்தியாசம்னா, ஒய்ஃபைல ஸ்பீடுக்காக நம்ம பே பண்ணுவோம். ஆனால் மொபைலில் பார்த்தீங்கன்னா டேட்டாக்காக தான் பே பண்ணுவோம். எதனால் இதில் ஸ்பீடுக்காக பே பண்ணுறோம், எதனால் இதில் டேட்டாக்காக பே பண்ணுறோம்னா ரொம்பவே சிம்பிளானதான். நீங்கள் ஒயர்டு வைஸ் வரப்ப உங்களுக்கு கன்சிஸ்டண்ட்டான ஸ்பீடு வந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து டேட்டாவோட லிமிட் வந்து கிடையவே கிடையாது. அது நீங்கள் forty M B P S, fifty M B P S, hundred M B P S, ஏன் ஒன் ஜிபிபிஎஸ் ஸ்பீடு கூட இருக்குது. ஸோ வந்து எனக்கு ஃபார்ட்டி எம்பிபிஎஸ் அப்படின்னா அதுக்கான அமௌண்ட் மட்டும் பே பண்ணிட்டீங்கன்னா இவ்வளோ தான் இன்டர்நெட்டோட லிமிட் அப்படின்னு எதுவுமே கிடையாது. கண்டினியூஸாக நீங்கள் அந்த ஸ்பீடில் அந்த ஒன் மந்த் ஃபுல்லாக எவ்வளோ வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இதே நம்ம மொபைல் நெட்ஒர்க்னு வரப்ப ஸ்பீடுக்கு நம்ம பே பண்ணுறது கிடையாது. எவ்வளோ எம்பி எவ்வளோ ஜிபியோ அதுக்கு தான் பே பண்ணுறோம். அதாவது டேட்டாக்காக தான் பே பண்ணுறோம். ஏன் இதில் மட்டும் இப்படி டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு கேட்டிங்கன்னா, அதில் வந்து இவ்வளோ ஸ்பீடு வரும் அப்படின்னு கம்பெனியால் அஷோர் பண்ணவே முடியாது. ஏன்னா அது வந்து ஒயர்லெஸ் நெட்ஒர்க்கில், அதனால அன்ஸ்டேபிளாக தான் இருக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் எம்பிபிஎஸ் வரும், திடீர்னு பார்த்தீங்கன்னா டூ எம்பி வரும். ஸோ அந்த மாதிரி ஸ்பீடு வந்து டிஃபர் ஆகிட்டே இருக்கனால அங்கே வேற எப்படி வந்து நம்மகிட்டேருந்து காசு வாங்க முடியும்னா, எவ்வளோ data one G B, one and half G B இல்லை டூ ஜிபி அந்த மாதிரி டேட்டாக்கு வந்து காசு வாங்குவாங்க. ஆனால் இந்த ஏர் ஃபைபருக்கு எப்படின்னா, ஏர் ஃபைபர் வந்து ஒயர்லெஸ் மாடல் தான். ஆனால் இருந்தாலும் ஏர் ஃபைபர்ல ஸ்பீடுக்காக தான் வாங்குறாங்க, டேட்டாக்காக வாங்கல. சரி, இது ஒயர்லெஸ்ஸாக இருக்குது, டவர்லேருந்து தான் கனெக்ட் ஆகுது, அப்புறம் எப்படி ஃபோன் மாதிரி இதுவும் ஸ்விட்ச் ஆகாதா, ஸ்பீடு வந்து திடீர்னு அதிகமாகவோ திடீர்னு கம்மியாகவோ அந்த மாதிரி மாறாதான்னு கேட்டிங்கன்னா அங்கே தான் ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்குது. நம்ம மொபைல் நெட்ஒர்க்குக்கு ஒரு செப்பரேட் பேண்ட் வித்தும் ஏர் ஃபைபருக்கு ஒரு செப்பரேட் பேண்ட் வித்தும் டவரில் வந்து பிரான்ச் வச்சிருப்பாங்க. அதாவது ஏர்டெல், ஜியோ அந்த மாதிரி பிராண்ட் வந்து டவர்ல ஏர் ஃபைபருக்குன்னு செப்பரேட் பேண்ட் வித் வச்சிருப்பாங்க. இப்போ மொபைல் நெட்ஒர்க்ல பாத்தீங்கன்னா அந்த டவரோட கெப்பாசிட்டி ஒரு ஒன் ஜிபிபிஎஸ்ன்னு வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்க ஒரே ஒரு ஆள் வந்து அந்த டவர்ல கனெக்ட் பண்ணி யூஸ் பண்றப்போ உங்களுக்கு ஒரு ஒன் ஜிபி கன் வந்துகிட்டே இருக்கும். இதே ரெண்டு பேர் யூஸ் பண்றீங்கன்னா ஒன் ஜிபி அப்படியே ஹாஃபா, ஒருத்தருக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் எம்பி, இன்னொருத்தருக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் எம்பி. இதே நாலு பேர் அந்த டவர்ல கனெக்ட் ஆயிருக்கீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் டூ ஃபிஃப்டி டூ ஃபிஃப்டி இந்த மாதிரி வந்து ஸ்பீடு வந்து பிரிஞ்சு போயிட்டே இருக்கும். எவ்வளோ டிராஃபிக் அந்த டவர்ல அதிகமா இருக்குதோ அந்த அளவுக்கு எல்லாருக்கும் ஸ்பீடு குறைஞ்சிரும். ஸோ அதோட இதுவும் வந்துச்சுன்னா நமக்கும் ஸ்டேபிளான ஸ்பீடு வராதுன்றதுக்காக ஏர் ஃபைபருக்குன்னு செப்பரேட்டா பேண்ட் வித் வந்து எல்லா டவர்லையுமே ஏர்டெலும் ஜியோவும் வந்து செப்பரேட்டா ஒதுக்கியிருக்காங்க. ஸோ அந்த அதுக்குள்ளார உள்ள டிராஃபிக் படி தான் உங்களுக்கு வந்து ஸ்பீடு வரும். ஏன்னா இது நம்ம ஃபார்ட்டி எம்பிபிஎஸ் தான் யூஸ் பண்ண போறோம். ஸோ ஒரு பத்து பேர் கனெக்ட் பண்ணியிருந்தா கூட நமக்கு ஸ்டேபிளா ஓரளவுக்கு ஸ்பீடு எப்பவுமே கிடைச்சிக்கிட்டே இருக்கும். இதுதான் வந்து சிம்பிளா டிஃப்ரென்ஸ். இதோட கொடுத்துருக்க ஐபிடிவிக்கும் ரெகுலர் செட்டப் பாக்ஸுக்கும் என்ன வித்தியாசம்னு கேட்டிங்கன்னா, ரெகுலர் செட்டப் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா டிஷ் அப் யூஸ் பண்ணி உங்களுக்கு வந்து பிக்சர் வரும். டிஷ் டேரெக்டாக சேட்டலைட்டில் கனெக்ட் ஆயிருக்கும். அதுலேருந்து சேட்டலைட் சிக்னல்ஸை கேப்சர் பண்ணி உங்களுக்கு டிஷ்ஷில் வந்து படம் தெரியும். ஆனால் ஐபிடிவினா என்னன்னா இன்டர்நெட் ப்ரோட்டோகால் டிவி. அதோட பேரில் இருக்கிற மாதிரியே இன்டர்நெட்டை யூஸ் பண்ணி தான் டிவி சேனல்ஸ் லைக் எல்லாமே சன் டிவி, சன் மியூசிக் இந்த மாதிரி சேனல் வந்து இது இன்டர்நெட்டை யூஸ் பண்ணியே ரன் ஆகுறதுனால உங்களுக்கு டிஷ் வந்து செப்பரேட்டாக மேலே வைக்கணும் அப்படின்னு எந்த நீடுமே கிடையாது. இது எப்படி ஒர்க் ஆகுதுன்றதை நான் டெமோ வீடியோவில் காமிக்கிறேன்.
பங்கு இங்க பாரு, இங்க பாரு, மொட்டை மாடி, மொட்டை மாடி.
இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் ரிசீவரு. இதுதான் டவரோட கம்யூனிகேட் பண்ணி இன்டர்நெட் இது வழியாக தான் உங்கள் மோடம்க்கு வரும். இதை வந்து இந்த மாதிரி தான் ஃபிக்ஸ் பண்ணணும். இதோட ஸ்டாண்டில் தான் இப்போ வந்து இந்த ரிசீவரை ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். முன்னாடி சன் டைரக்ட் தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். பட் இப்போ எங்கள் வீட்டில் சன் கவுந்துருச்சு. அப்படியே இந்த ரிசீவருக்கு நேராக பார்த்தீங்கன்னா ஒரு மூணு டவர் தெரியும். இதுதான் ஏர்டெல் டவரு. ஸோ அந்த டவருக்கு நேராக நீங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணால் ஓரளவுக்கு நல்லா ஃபாஸ்ட்டாகவே இன்டர்நெட் கிடைக்கும். மோஸ்ட்லி எங்கள் ஏரியாவில் எல்லா டவருமே இருக்குது. இப்போ இந்த ரவுட்டரு செட்டப் பாக்ஸ்லாம் எப்படி செட்டப் பண்ணியிருக்கோம்னு தான் பார்க்க போகிறோம். இதுதான் இதோட ரவுட்டரு. ரவுட்டர்னால் நீங்கள் டிப்பிக்கலாக இந்த ஷேப்பில் பார்த்துருப்பீங்க. பட் இந்த ரவுட்டருக்கு வந்து கொஞ்சம் மாடர்னாகவே இருக்குது. இதுதான் இண்டிகேட்டர் லைட்டு. இதை வந்து பாஸ் பண்ணி படிச்சுக்கோங்க. எந்தெந்த கலரில் எரியுதோ அதுக்கேற்ற மாதிரி நோட்டிஃபிகேஷன். இதுதான் இந்த ஐபிடிவி செட்டாப் பாக்ஸு. இந்த சைஸில் தான் இருக்கும். இதுக்கு எந்த ஒயர் கனெக்ஷனும் தேவையில்லை. பவர் மட்டும் கொடுத்தா போதும். இன்டர்நெட் வந்து ஒய்ஃபைல கனெக்ட் ஆகிக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த எக்ஸ்ட்ரீம் பாக்ஸோட ரிமோட்டு. இதில் வந்து மோஸ்ட்லி எல்லா தேவையான கீஸும் இருக்குது. இதை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு போக போக பார்க்கலாம் வாங்க. நல்லா ஃபாஸ்ட்டாகவே இருக்குது, ஹேங்கெல்லாம் ஆகிறதில்ல. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ ஸ்பீடு எவ்வளோ கிடைக்குதுன்னு டெஸ்ட் பண்ணலாம்.
பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஃபார்ட்டி எம்பிபிஎஸ்க்கு மேலேயே கிடைக்கிது. ஸோ எந்த அளவுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி அப்லோட் ஸ்பீடும் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ் எம்பி கிட்ட கிடைக்கிது. ஸோ இன்டர்நெட் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்டேபிளாக தான் இருக்குது. அப்படியே இப்போ யூடியூப்பில் ஒரு ஃபோர் கே வீடியோ ப்ளே பண்ணி பார்ப்போம் எந்த அளவுக்கு ஸ்மூத்தாக ரன் ஆகுதுன்னு. இப்போ ஃபுல் ஹெச்டியில் இருக்குது. இப்போ ஃபோர் கேல வைக்கலாம். ஓகே, ஃபோர் கேல வச்சாச்சு. ஃபோர் கேவும் எந்த விதமான லேகும் இல்லாமல் ஷட்டரும் இல்லாமல் நல்லாவே ஸ்மூத்தாகவே ப்ளே ஆகுது. நீங்களே பார்க்கலாம். வேறு வீடியோ ஏதாச்சும் போட்டு பார்ப்போம். பாய். சரி, ஓகே, யூடியூப்லாம் வந்து நல்லாவே ப்ளே ஆகுது. நெக்ஸ்ட்டு வந்து இதில் டிவி சேனல்லாம் எப்படி பார்க்குறது அப்படின்னு பார்க்கலாம். ஒன்றுமே இல்லை, டிவி சேனலுக்கு வந்து எந்த நம்பரோ அந்த ந நம்பரை நீங்கள் ஸ்ட்ரைட்டாக அழுத்தினாலும் ஓகே தான். இல்லைன்னா அதுக்குன்னு ஒரு பட்டன் இருக்குது. இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஸ்ட்ரைட்டாகவே லைவ் சேனலுக்கு வந்துடும். இதில் போய்ட்டு நமக்கு எந்த ச லாங்குவேஜ் தேவையோ அந்த லாங்குவேஜ் செட் பண்ணால் நம்ம லாங்குவேஜில் உள்ள எல்லா சேனலும் வரும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ சன் டிவி வச்சோன்னா போடும், அவ்வளோதான். நல்லா குவாலிட்டியாகவே இருக்கும். ஹெச் அதாவது ரெகுலர் டிஷ்ஷில் வந்து எந்த அளவுக்கு குவாலிட்டி இருக்குமோ அதே குவாலிட்டி இதுலேயும் இருக்கும். குவாலிட்டிலலாம் எந்த விதமான டிஃப்ரென்ஸும் இருக்காது. நீங்களே பார்க்கலாம். இப்போ நீங்கள் ஸ்போர்ட்ஸ் சேனல் பார்க்கணுன்னா அதுக்குன்னு செப்பரேட்டாக ஒரு பட்டனே இருக்குது. இந்த பட்டனை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஸ்ட்ரைட்டாகவே வந்து ஸ்போர்ட்ஸ் சேனல் எல்லாமே வந்துடும். இதில் நீங்கள் டேரெக்டாக போயிட்டு எந்த சேனல் வேணுமோ வச்சு பார்த்துக்கலாம்.
அண்ட் ஆல்ரவுண்டர்ஸில் Sunil Narine, Ramandeep Singh, Anukul Roy and Rovman Powell. Okay, so நிறைய இடம் இருக்கு. நானே நான் என்ன ப்ரெடிக்ட் பண்றேன்னா, இன்னொரு தடவை ஏதாவது.
ஸோ அவ்வளோதான் இந்த ரிவ்யூ. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
சரி, ஓகே, பார்த்துருப்பீங்க. இது எப்படி நல்லா இருக்கா என்னன்னு சொல்லுங்கள் கமெண்ட்ஸில். இது வந்து எந்த விதத்துலையும் ப்ரொமோஷன் கிடையாது. நான் யூஸ் பண்ணிவிட்டு என்னோட ஒரிஜினல் ரிவ்யூ தான் சொல்கிறேன். இதே மாதிரி கண்டென்ட் வேணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.